அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இந்த பதிவு ஒன்று போடுறது இது ரைத்ராவில் சரியா? இது ரைத்ராவில் ஜும்மா பள்ளிவாசல். இது கடந்த காலமாக குறிப்பிட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது போல் ரைத்ராவில் ஜும்மா பள்ளிவாசலில் பாங்கு சொல்கிறதுக்காக வேண்டி சரியானபடி பிரச்சனையில் போய்த்துக்கிட்டு இருக்குது. என்ன பாங்கு சொன்னால் ஒன் ஒன் நைனுக்கு அடிக்கிறாங்க, அங்கே போலீஸால் வராங்க, பாங்கு சொல்ல வானன்றாங்க, ஸ்பீக்கரை பணி எடுக்கிறன்றாங்க. அப்படி இப்படி கொஞ்சம் நாளாக இந்த சீன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நாங்களும் எங்களால் இயலுன்ற முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனாலும் எடுத்ததுக்கு ஒரு பலன் ஒன்றும் அளிக்காத நிலையில் இருக்குது. அதனால் நான் இப்போ இன்றைக்கு பார்த்தேன், நான் சகோதரர் தீனா ரைத்ராவில் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால் அகில இலங்கையில் இருக்கிற அளவு அவ்வளோ முஸ்லீம் சகோதரமார்களும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது ஒரு சுரேஷன் என்று எடுத்தாங்க. இது ஒரு முடிவு ஒன்று எடுக்கணுமே. ஏண்டா பள்ளி ஒன்று இவ்வளோ பெரிய பள்ளி ஜிம்மா பள்ளி வாசல் ஒன்று ஸ்ரீலங்காவில் எல்லா பள்ளி வாசல்லையும் பாங்கு சொல்ல எழுந்தா ஏன் இந்த ரைத்ராவில் பள்ளியில் மட்டும் பாங்கு சொல்கிறது பிரச்சனை ஆகுது? யார் பெட்டிஷன் அடிக்கிற அதெல்லாம் போலீஸால் கேட்டதுக்கு எங்களுக்கு தரப்போகிறது இல்லை. அதனால் இல்லை படித்த மேதை இருக்கிறீங்க, லோயஸ் இருக்கிறீங்களோ, அதே மாதிரி ஜம்மியத்துல் உலமா இருக்குது, எங்களோட இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்தாங்க. ஏன்னு சொன்னால் எந்த நாளைக்கும் இதையே பார்த்துட்டு கேளாதே. அதனால் நான் ஒரு வீடியோ ஒன்றே எடுத்து போடுறேன். அந்த ரைத்ரால ஜும்மா பள்ளிவாசல் சரி, அதில் பாங்கு சொல்கிறது தடை விதிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒன் ஒன் நைனுக்கும் அடித்து ஒன் ஒன் எயிட்டுக்கும் அடித்து இதை அந்த பாங்கு சொல்கிறத முடக்கிக்கிறாங்க. ஆனால் பாங்கு சொல்ல வானம்னு சொல்லி இப்படியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிக்கிறாங்க. அதனால் அகில இலங்கையில் இருக்கிற சகோதரமார் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு தீர்ப்பு ஒன்று எடுத்தாங்க. இந்த பாங்கு சொல்கிற விஷயத்தை தடை பண்ணினத்தை தெளிவுபடுத்துறதுக்கு அதுக்காக வேண்டி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் ரைத்ராவில் சகோதரர் தீனா. என் ஃபோன் நம்பர் சைஃபர் ஏழு ஏழு ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது பதினஞ்சு நாற்பத்தி ரெண்டு. என்ன தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கூடிய சீக்கிரம் ஒரு உங்களோட ஒரு உதவிகளை நாட்டன் ரைத்ராவில். அஸ்ஸலாமு அலைக்கும்.